Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு வந்து கீரை தரலாம். என் பையனுக்கு வந்து இப்போ 1 வயசு 3 மாதம் ஆகுது. அவனுக்கு வந்து நாங்கள் வந்து கீரை தண்டு கீரை வாங்கினோம். நாங்கள்லாம் பொரியல் சாப்பிடுவோம். மசிக்கிறது வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணுவோம். ஆனால் கீரை வாங்கும் போது தான் அவனுக்கு மசிச்சு தருவேன். அது வந்து இன்றைக்கி அவனுக்கு மட்டும் எப்படி கொஞ்சோண்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து தண்டு கீரை வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன இதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. பூண்டு வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து அதில் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, வெங்காயம் பூண்டை சேர்த்துக்கலாம். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருந்த கீரையும் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து சீரகம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து அதுலேயே சும்மா ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சிம்லையே நல்லா வேகட்டும். ஸ்டவ் வந்து ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்டவ் வந்து சிம்லையே இருக்கட்டும். சிம்லையே நல்லா வேகணும் கீரை. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகும். இது வந்து நல்லா வேகட்டும்னு சொன்னேன். அது வந்து டைம் சொல்ல, ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போது இது நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கீரை கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்கான கீரை மசியல் வந்து சூப்பராக இப்போது குழந்தைங்களுக்கான கீரை மசியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டால் அவ்வளோ நல்லது. உங்களுக்கு நெய் வந்து குழந்தைங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து ஊற்றி.
இப்போ வந்து ஒரு வயசு குழந்தைங்களுக்கு மேலே தான் கீரை தரணும்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸும் அப்படி தான் சொல்லுவாங்க, பெரியவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. இதை வந்து சாதத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வயசுக்கு மேலே நல்லா பிசைஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் கீரை இந்த மாதிரி கீரை மசியல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து தாளித்து ஊற்றுறதுனால நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் ஆனால் தாளித்து ஊற்றலை. நீங்கள் தாளித்து ஊற்றுனீங்கன்னா சும்மா ஒரு நெய் வந்து இப்போ சேர்க்காம தாளிக்கிறதுக்கு நெய் சேர்த்து அதில் கடுகு சேர்த்து இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சு கொடுத்துடலாம். இதை நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.